சூரிய உதயத்துக்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி தொடங்கி நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் வரை இருக்கின்ற நேரத்திற்கு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு பெயராகுங்க. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கு உரிய நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லப்படுவதால் ஒரு நாளினுடைய தொடக்கமான இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதில் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் தீர பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்த தீபத்தை ஏற்றி வழிபட வேணும், செல்வ வளம் பெருக நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு எப்பயுமே ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? திருமணம் வரன் கை கூடுற மாதிரி வந்து கை கூடாமல் போய்கொண்டே இருக்குதா? நிச்சயம் வரைக்கும் வந்துட்டு அந்த நிச்சயமானது நின்று விடுதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படிங்கிறதே வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா வெற்றி, ஆரோக்கியம், மன அமைதியானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இறைவனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய நேரமாகுங்க. ரொம்பவே மங்களகரமான அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரக்கூடிய நாலு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான இந்த ஒன்றரை மணி நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சுப காரியங்களுக்குரிய நாள், நட்சத்திரம், நேரம் என எதுவுமே பார்க்க தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிகமான நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம கண் விழித்து எழுவது புராணங்கள், வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஆயுர்வேதத்தில் அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருக்கும் போது சில முக்கியமான விஷயங்களை செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடுமையான பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருச்சு தியானம் செய்வது, மந்திரங்களை ஜபம் செய்வது, பரிகாரங்கள் செய்வது போன்றவற்றை நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் எப்பொழுதுமே நம்முடனே இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இந்த அஞ்சு விஷயங்களை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பது இருக்கவே இருக்காதுங்க. அதிர்ஷ்டம் பெருகி கொண்டே இருக்கும். எதற்குமே குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை நம்மளாலையும் வாழ முடியுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த அஞ்சு விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா பண கஷ்டம், பண தட்டுப்பாடு ஏற்படாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து குளிப்பதனால எதிர்மறையான ஆற்றல்களானது நம்மை விட்டு விலகி விடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றல்களானது பெருகுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளிப்பது பாலில் குளிப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் ஆரோக்கியம், செல்வ வளம் போன்றவை பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிப்பதனால புத்துணர்ச்சி கிடைக்குங்க, மனதுக்கு அமைதி கிடைக்குங்க. ஞானத்தையும் பலத்தையும் அளிக்கக்கூடிய ஒருவருடைய வாழ்க்கையை செழிப்படைய வைக்கும். அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்ச உடனே சென்று குளித்து விட வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி துளசி தேவியை மனதார நினைத்து துளசி செடிக்கு முன்னாடி ஒரு விளக்கை நம்ம ஏற்றி வைத்து வழிபட வேணுங்க. இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நீங்கி அதிலிருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் துளசி செடிக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றி வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. ஒருவருடைய தொழில், வேலை, வியாபாரம் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. வெற்றிக்கான பாதை உங்களுக்கு திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. அந்த குல தெய்வத்துக்கு உரிய மந்திரங்களை, அதாவது காயத்ரி மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. அந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் தியானத்தில் ஈடுபட வேணும். உங்களால் ரொம்ப நேரம் செய்ய முடியினாலும் பரவாயில்லைங்க. அந்த தெய்வத்தை நினைச்சு உங்களால் முடிஞ்சால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து முதல் பதினஞ்சு நிமிஷமாவது மந்திர ஜபம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் நிறைவேற வேணும் அப்படின்னா என்ன நடக்க வேணும் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு பக்தியோடு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இது உங்களுடைய விருப்பத்தை விரைவில் நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எப்பயும் போல் எந்திரிச்சு குளிச்சு விட்டு உங்களுடைய வழிபாடுகளை வள செய்யுங்க. வழக்கமான வேலைகளை நீங்கள் செஞ்சு முடித்த பின்னாடி பறவைகள் இல்லைன்னா பசுமாட்டுக்கு நீங்கள் உணவை தானமாக கொடுக்கலாங்க. இப்படி நீங்கள் கொடுப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் புண்ணியமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பறவைகள் விலங்குகளுக்கு நீங்கள் உணவு கொடுப்பதனால அளவில்லாத புண்ணிய பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி விடுங்க.
பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணிக்கு எந்திரிச்சு தியானம் இல்லைன்னா யோகா செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. ஒரு மனதோடு தியானத்தில் நம்ம ஈடுபட்டோம்னா நம்முடைய மனதில் அமைதியானது உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தமானது குறைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இந்த பயிற்சியை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய எண்ணங்களில் தெளிவும் தானமும் ஏற்படுங்க. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதமான பலன்களை இது அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு தெய்வீக அருளால் அழகு, ஞானம், ஆரோக்கியம், வெற்றி என அனைத்து நலன்களும் பெற முடியுங்க. வைகறை பொழுதுல சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையக்கூடிய ஒளிக்கதிர்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகுங்க. இந்த ஒளிக்கதிர்கள் பார்த்திங்கன்னா நம்முடைய உடலின் மீது படும்போது நரம்புகளுக்கு புதுத்தன்மையானது கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே உற்சாகத்தையும் கொடுக்குதுங்க. கண்களுக்கு ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் பெற்றுக் கொடுக்குது. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க வேணும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேணும். அதற்கு பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேணும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்த நோய்கள் எல்லாமே நம்மை வந்து தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் அதிகாலையில் எழ வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கிற அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் கண்கூடவே நிறைவேறுங்க. சூரிய உதயத்துக்கு நாற்பத்தெட்டு நிமிஷங்களுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் நேரமானது ஆரம்பிக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது பிரம்மா நான்முகனை குறிப்பதாகும். படைக்கும் தொழில் புரியக்கூடிய நான்முகன் தன்னுடைய நாவில சரஸ்வதி தேவியை அமரச் செய்து இருபத்தி நாலு கலைகளையும் படைத்தாராமாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரக பிரவேசம் செய்வது சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகத்துவம் பற்றி எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்குதுங்க. இரவில் உறங்கக்கூடிய உயிர்கள் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே என ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மாவாருங்க. அதனால தான் இவருடைய பெயரால் விடியற்கால பொழுத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாதுங்க. இந்த நேரம் எப்போதுமே சுபமான வேலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் எந்திரிச்சு குளித்து விட்டு நம்ம இறை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி நம்முடைய வேலைகளை செய்ய தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே வெற்றியில தாங்க போய் முடியும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களுமே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. சாதிச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லோருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க எந்திரிச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, ஆதி காலத்தில் இருந்த மக்கள் எல்லோருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆரம்பிப்பது சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்குங்க. ஆரம்பிக்கும் நேரம் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா சூரியனுக்கு முன்னாடி எழுந்திருச்சு சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அடைய முடியுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருச்சு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் பெற்றுக் கொடுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவில் பிரம்ம முகூர்த்த ந நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்முடைய வேலைகளை எப்படி செய்ய வேணும், நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.